உங்களுக்கு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்புத்தாண்டில் உங்களின் லட்சியம் நிறைவேறட்டும். தங்கம். பல நூற்றாண்டுகளாக தங்கம் என்பது பொருளாதாரத்தில் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. தங்கம் பூமியிலிருந்து கிடைக்கும் ஒரு அபூர்வமான உலோகம். தங்கம் அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒன்றாகும். உலகம் முழுவதும் தங்கம் வியாபாரத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் இந்தியாவில் இது ஒரு அலங்கார பொருளாகவே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உலகில் தங்கத்தை அதிகம் உபயோகிக்கும் இரண்டாவது நாடாக இந்தியா இருக்கிறது. ஒவ்வொரு உலோகமும் நமக்கு ஒவ்வொரு பயனை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. தங்கம் ஆற்றல் மற்றும் வெப்பத்தை கிரகித்து கொள்ளும் தன்மையுடையவை. இது விஷத்தின் வீரியத்தை குறைக்கும் சக்தி கொண்டது. தங்கம் என்பது உடல் ஆரோக்கியம் மற்றும் பொருள் வளத்தை தூண்டும் உலோகமாக இருக்கிறது. உலகின் அனைத்து கலாச்சாரங்களிலும் மதிக்கப்படும் உலோகமாக இருக்கிறது. உளவியல் ரீதியாக தங்கம் ஒருவரின் மனதிடத்தை உறுதி செய்வதாக இருக்கிறது. தங்கம் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நிலைத்தன்மை போன்றவற்றை வழங்குகிறது. தங்கம் உடலில் உள்ள தீய சக்திகளை விரட்டும் தன்மை கொண்டது. தங்கம் நகைகளை அணிவதன் மூலம் உடலில் நேர்மறை ஆற்றலும் காந்த சக்தியும் அதிகரிக்கும். தங்கத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் பெருமளவு சம்பந்தம் இருப்பதால் தான் பிறந்த குழந்தைகளுக்கு கூட சிறிய தங்கப்பட்டையை வசம்பு போன்ற மூலிகைப் பொருட்களுடன் உறையச் செய்து உரை மருந்து என கொடுக்கும் பழக்கம் இன்றும் சில இடங்களில் உள்ளது. உடலில் உள்ள வெப்பத்தினை தூண்டும் உலோகமாக தங்கம் இருக்கிறது. தங்கம் உடல் சக்தி மையங்களில் துரியம் சக்தி மையத்தை தூண்டுவதாக உள்ளது. இதன் மூலம் ஒருவர் பிரபஞ்சத்தின் நல் ஆற்றலை, நல் ஞானத்தை ஈர்க்கும் தன்மையை பெறுவார். இதனால்தான் அரசர்கள் தங்களின் கிரீடத்தை தங்கத்தால் செய்து அலங்கரித்தனர். தங்கம் அணிந்தால் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை உருவாக்கும். வயிறு தொடர்பான மற்றும் எடை தொடர்பான பிரச்சனை இருந்தால் நீங்கள் தங்கம் அணிவதை தவிர்க்க வேண்டும்.